கர்நாடக மாநிலத்தில் லாரிகள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் தமிழகத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் பேட்டி டீசல் விலை உயர்வு மற்றும் சுங்க கட்டணம் அதிகரிப்பை கண்டித்து கர்நாடக மாநில லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் வேலை நிறுத்த போராட்டத்தில் அறிவித்துள்ளனர் இதனால் தமிழகம் மற்றும் வட மாநிலங்களுக்கு இடையேயான சரக்கு லாரி போக்குவரத்தில் தடை ஏற்பட்டு காய்கறிகள் பழங்கள் ஆகியவற்றின் விலை உயர வாய்ப்பு தமிழகத்தில் இருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வழியாக தினம் தோறும் ஆயிரம் கணக்கான லாரிகளில் கர்நாடகா மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசம் ராஜஸ்தான் போன்ற வட மாநிலங்களுக்கு ஆடைகள் வெல்லம் ஜவ்வரிசி மஞ்சள் முட்டை உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு செல்லப்படுகிறது அதே போல வட மாநிலங்களில் இருந்து கர்நாடக மாநிலம் வழியாக தமிழ்நாட்டுக்கு தினம் தோறும் ஆயிரம் கணக்கான லாரிகளில் மக்காச்சோளம் பருப்பு பூண்டு வெங்காயம் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு வரப்படுகிறது லாரி வேலை நிறுத்தத்தால் இந்த பொருட்களின் வரத்து பாதிக்கப்படும் என கூறப்படுகிறது இந்த வேலை நிறுத்த போராட்டத்தினால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும் போது நடத்தரப்பட்ட மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் உடனடியாக மத்திய அரசு டீசல் சுங்கவரி கட்டணத்தினை குறைக்க மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்தனர் டீசல் வந்து வருது அது வந்து என்ன பண்றாங்க உணவு பொருட்கள் இப்ப உணவு பொருட்கள் எல்லாமே தேக்கடைஞ்சிருக்குது இதனால வந்து மக்களுக்கு ஏகப்பட்ட சிரம்பம்

டீசல் விலை ஏறிட்டே போயிட்டு இருக்கு ஆகவே கட்டுப்படுத்தணும் பொதுமக்கள் ரொம்ப பாதிப்படைச்சிருக்காங்க உணவு பொருள் வரவே இல்லை உணவு பொருள் இல்லாமல் ஆகவே இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுத்து கர்நாடக அளவில் நடக்கும் இந்த ஸ்ட்ரைக்கை வந்து உடனடியாக நிறுத்தி சமாதானம் பண்ணி டீசல் உயர்வை குறைத்திட நான் சமூக ஆர்வல் என்ற மூலமாக நான் கேட்டுக்கிறேன் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க